Hi friends, welcome to our channel. இன்றைக்கி ஒரு 2-3 நாள் vlog தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, பாப்பாவுக்கு வந்து இனி ஒரு 1 மந்தில் வந்து ஃபங்க்ஷன் வருது. அப்புறம் அவங்க அப்பா இருந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, சரி இன்றைக்கி போய் கொலுசு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. உடுமலையில் இன்றைக்கி அவங்க தான் கூட்டிகிட்டு போனாங்க. இன்னைக்கு கடைக்கு போகலாம், பாப்பாவுக்கு சின்ன பாப்பாவுக்கு பெரிய பாப்பாவுக்கு எடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி எடுக்கலாம்ட்டு இருந்தோம். ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சரி அப்புறமா எடுத்துக்கலாம் அப்புறமா எடுத்துக்கலான்ட்டு ஒரு பிளானில் போயிடுச்சு. சில்வர் ரேட்டும் கோல்டு ரேட்க்கு ஈக்குவலாக வந்துக்கிட்டே இருக்குது சில்வர் ரேட்டும். அப்புறம் அரௌண்ட் இந்த 2 கொலுசும் ஒரு சின்ன ஒரு செயின் வந்து ரெகுலர் யூஸ்க்கு போடுற மாதிரி எடுக்கும்போது அது வந்துருச்சு ஒரு 27,000க்கு பக்கமே வந்துருச்சு. அப்புறம் ஓகே, இந்த 2 டிசைன் தான் அவர் தான் செலக்ட் பண்ணாங்க. ஏன்னா அந்த குழந்தைய காலில் போட்டால் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கணும் இல்லையா, அதனால் இந்த 2 டிசைனும் குயிக்காக ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கொலுசு செலெக்ஷன் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பாப்பு குட்டிக்கு ஒரே ஹாப்பி. ஏன்னா அவங்க ஒரு லாஸ்ட் ஒரு 4 இயர்ஸாக ஒரே கொலுசு தான் போட்டிருந்தாங்க. ஏன்னா ஸ்கூல்ஸ்க்கு வந்து கொலுசு அலௌட் இல்லை. வச்சு வச்சு போட்டதுனால கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷத்துக்கு மேலேயே வந்திருந்தது. இனி பத்தாது அப்படின்னதுக்கப்புறம் நெக்ஸ்ட் மந்த் பாப்பாவுக்கு அந்த ஃபங்க்ஷன் சீர் வைப்போமா சின்ன பாப்பாவுக்கு, அதுக்காக அவங்க அப்பா இப்போவே கூட்டிகிட்டு வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. பில்லிங் போட்டுட்டு கொலுசு பாப்பா இங்கேயே போட்டுக்கிட்டாங்க. பெரிய பாப்பாவுக்கு மட்டும் வாங்கிட்டு போய் வீட்டில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பில் பே பண்ணிவிட்டு கொலுசும் வாங்கி போட்டாச்சு. ரொம்ப நல்லா இருந்தது இந்த கொலுசு பாப்பாளுக்கு. இது நெக்ஸ்ட் டே மார்னிங், ஆடி வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் போட்டாச்சு. பாபா அவங்க வந்து கம்பெனி கிளம்புறதுக்குள்ளேயே காலையில் சுவாமி கும்பிட்டுட்டு அவங்களும் கிளம்பிடுவாங்க. காலையில் நேரம் வந்து நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கான டைமிங் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதில்ல. அதனால சாயங்காலம் இன்றைக்கி பழனிமலை போய் சுவாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலுக்கு, திருஆவினன்குடி இங்கெல்லாம் போய்க்கலான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. காலையில் ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு சுவாமிக்கான அலங்காரமெல்லாம் நீட்டாக செஞ்சு சின்னதாக ஒரு பிரசாதம் வச்சு சுவாமி கும்பிட்டாச்சு. சுவாமி கும்பிட்டுட்டு பகலில் நம்மளுடைய ஸ்டிச்சிங் கடை ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் தான் வந்து பழனி ஒரு 6 to 6:30க்கெல்லாம் வந்து பாபாவோட அப்படியே கோயிலுக்கு கிளம்பிடலாம். குட்டீஸை கண்டிப்பாக கூட்டிகிட்டு போக முடியாது. ஏன்னா அவங்க வர்றதே 5:30க்கு வந்து அப்படியே டியூஷன் போனாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 8:30 மணி வரைக்கும் இருக்கும். நம்மளும் அந்த டைமிங்குள்ளே நம்ம திரும்பி வந்துடலாம். பார்த்திங்கன்னா ஒரு 6, 6:15க்கெல்லாம் வந்து பழனியில் இருக்கக்கூடிய பெரிய நாயகி அம்மன் கோயில்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே லைன்லேயே வந்து மாரியம்மன் கோயில் இருக்குது. எப்படி உடுமலைப்பேட்டையில் கோட்டை மாரியம்மன், மாரியம்மன் கோயில், கொழுமத்தில் கோட்டை மாரியம்மன் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பழனியில் ரொம்ப ஃபேமஸான பெரிய நாயகி அம்மன் கோயில் ப்ளஸ் வந்து மாரியம்மன் கோயில் ரெண்டுமே ஒரே லைனில் தான் இருக்குது. ஒரு 7 மணிக்குள்ளே சுவாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு பழனி மலை போயிடலாம். பழனி மலை ஏறுறதுக்கான டைமிங் இருக்காது. அதனால திருவண்ணாங்குடின்னு சொல்லுவாங்க, திரு ஆவினன்குடியில் வந்து சுவாமி கும்பிட்டுட்டு நம்ம சின்ன சின்ன பர்ச்சேஸ் எல்லாம் இருந்தது, அதையும் செஞ்சுட்டு நம்ம கிளம்பிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ரொம்ப சூப்பராக ஒரு வைப்ரேஷன் அவ்வளோ நல்லா இருந்தது. ரொம்ப நாள் ஆச்சு இந்த கோயிலுக்கு வந்து. எப்போவுமே மாரியம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிடுவோம். இன்றைக்கி இங்கே வந்ததையுமே கூட்டம், நல்ல கூட்டம் இருந்தாலும் சுவாமி கும்பிட்டு முடிச்சுட்டு மாரியம்மன் கோயிலையும் சாமி கும்பிட்டுட்டு நம்ம அப்படியே கிளம்பிடலாம். நெக்ஸ்ட் அப்படியே பழனி பார்வதி தான் வந்தோம். இந்த டெக்ஸ்டைல்ஸில் வந்து கொஞ்சம் சாரீஸ் வந்து கொஞ்சம் ஃபேன்சி காட்டன் சாரீஸ் நல்லாயிருக்கும். இப்போது 2-3 ஃபங்க்ஷன்ஸ் வந்து அடுத்தடுத்து நீ ஆடி முடிஞ்சதுக்கப்புறம் ஃபங்க்ஷன்ஸ் வருது. வரலட்சுமி நோன்பு வரும், ப்ளஸ் 2-3 முகூர்த்தம், பாப்பாவுக்கு சின்ன பாப்பாவுக்கு ஃபங்க்ஷன் இருக்குது. அதனால ஒரு 2-3 சாரீஸ் அத்தம்மாவுக்கும் எனக்கும் எடுக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அத்தம்மா இந்த மாதிரி ஃபேன்சி சாரீ கட்ட மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு நூல் காட்டன் சாரீ மாதிரி ஏதாவது பிளான் பண்ணிக்கலான்ட்டு போகும்போது வாழைநாறு பட்டெல்லாம் இன்ஸ்டாகிராம்ஸில் மற்ற சைட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது. ப்ளவுஸோட ஒரு ரேட்டு, ப்ளவுஸ் இல்லாமல் ஒரு ரேட்டு நல்லா இருந்தது. சரி, இங்கே ஷாப்பில் பார்க்கும்போது பரவாயில்ல, எல்லாத்த காட்டிலும் ஒரு 200 to 300 வேரியேஷனாகவும் இருந்தது. மெட்டீரியலும் சூப்பராக இருந்தது. ஒரு 2-3 சாரீஸ் பார்த்தோம். அப்புறம் ஃபைனலாக பாபாக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்தது. எடுத்து ரொம்ப சிம்பிளாக ஒரு ஆரி ஒர்க் மட்டும் போட்டுட்டு பாப்பா ஃபங்க்ஷனுக்கு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அதனால் எனக்கு நான் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அப்புறம் அத்தம்மாவுக்கு பார்க்கும்போது அத்தம்மாவுக்கு ஒன்றும் சூட்டபிள் ஆகலை. சரி, நம்ம ஒரு நெக்ஸ்ட் வீக்கில் வந்து கோயம்புத்தூர் போவோம், கோயம்புத்தூர் போகும்போது அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாபா வேண்டான்ட்டாங்க. அதனால எனக்கு மட்டும் ஒரு சாரீ பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் மார்க்கெட்டுக்குள்ளே வாங்க வேண்டியது இருந்தது. மார்க்கெட்டில் வாங்கிட்டு நம்ம கிளம்பிட்டோம். இந்த சாரீ ரொம்பவே பிடிச்சிருந்தது. பட் நெக்ஸ்ட் வீக்கில் கோயம்புத்தூர் போகிறதுனால அங்கே எடுத்துக்கலாம் அப்படின்ட்டாச்சு.
இது வந்து ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி எடுத்த vlog தான் நான் இதில் லாஸ்ட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். இது என்னென்னா, நம்ம வந்து ஒரு பொண்ணு கல்யாண பொண்ணோட வீட்டில் ஒரு சுவாமி அலங்காரமும் மாப்பிள்ளை வீட்டில் ஒரு அலங்காரம் பண்ணியிருந்தோம். அது ரெண்டுமே இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணு கல்யாண பொண்ணோட வீட்டில் இந்த அலங்காரம் பண்ணியிருந்தோம். இவங்க வந்து பேக்ரவுண்ட் டிசைன் எல்லாம் கொஞ்சம் சூஸ் பண்ணி பண்ணியிருந்தாங்க. சைட் பை சைடாக பிளேட் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் ரிலேட்டிவ்ஸ் பாப்பூஸ் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகாக அந்த சாரீக்கும் பேக்ரவுண்டு அவங்க வந்து அந்த டிசைன்ஸ் போட்டிருந்ததுக்கும் ரொம்ப சூப்பராக இருந்தது. இதை செய்யும் போது எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. ஏன்னா எனக்கு பாபா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார். அது இல்லாமல் இங்கே கொஞ்சம் லைட் வந்து கொஞ்சம் டல்லாக இருந்ததுனால எனக்கு செய்யும் போது ரொம்ப பிளாக் அடித்த மாதிரி இருந்தது. இதை வந்து செஞ்சு முடிச்சுட்டு ஃபைனலாக தான் உங்களுக்கு இந்த லுக் காமிச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று போட்ட வீடியோலேயே வரலட்சுமி சுவாமி அலங்காரம் எப்படி பண்ணுறது, அதுக்கு என்னென்ன மாதிரி பர்ச்சேஸ் வாங்குறீங்க, அந்த மாதிரியெல்லாம் எனக்கு கமெண்ட் வந்திருந்தது. அதெல்லாம் வீடியோவாக போட்டிங்கன்னா எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக சுவாமி எப்படி நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிற வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே இருக்குது, நான் எப்படி சுவாமி செய்கிறேன், எப்படி நான் அதை ஃபாலோ பண்ணுறேன்னு லாஸ்ட் ஒரு 2-3 வருஷமாகவே நம்ம அந்த vlogs போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக டைம் இருந்ததுன்னா சுவாமி எப்படி செய்கிறது, வரலட்சுமியோட அலங்காரம், அம்மனோட அலங்காரம் எப்படி செய்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு ஒரு vlog-ஆக கொடுக்குறேன். பார்த்திங்கன்னா இவங்க வந்து முளைப்பாரி எல்லாம் போட்டிருந்தாங்க, பிளேட் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பாப்பூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஒன் பை ஒன்னாக எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு இன்னொரு பக்கம் நம்ம போய் சுவாமி அலங்காரம் நெக்ஸ்ட் டே நைட் போய் பண்ணுற மாதிரி இருந்தது. அதே நான் உங்களுக்கு வந்து வீடியோவோட லாஸ்ட்டில் காமிக்கிறேன். ஏன்னா அங்கே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கான வாய்ப்பு சுத்தமாகவே கிடைக்கல. எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஃபைனலாக தான் வந்து அந்த சுவாமி அலங்காரம் எடுத்திருந்தோம். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கல்யாணம் பொண்ணோட வீட்லேயும் மாப்பிள்ளையோட வீட்லேயும் நம்ம செஞ்சிருந்த சுவாமி அலங்காரம் நல்லா இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னியொரு கல்யாணத்தில் மாப்பிள்ளை அவங்க வீட்டில் வந்து நம்ம சுவாமி அலங்காரம் பண்ணுறதுக்கு புக் பண்ணியிருந்தாங்க. இந்த சுவாமி அலங்காரமும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சதுக்கான வீடியோஸ் எடுக்க முடியல. ஏன்னா எனக்கு வந்து பாபா வந்து கைக்கிட்ட ஹெல்ப்பில் இருந்தார். அதனால் வீடியோ கிளிப்ஸ் வந்து பெருசாக எடுக்க முடியல. மாலை எல்லாமே வந்து அவங்களே ஆர்டர் பண்ணிட்டாங்க. நம்ம போய் ஒரு 1.5 ஹவர்ஸில் செய்து கொடுத்துட்டு நம்ம ஒரு 10:30க்கெல்லாம் வந்து கிளம்பிட்டோம். சுவாமி அலங்காரம் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி vlog வந்து ஒரு குட் வைப்ரேஷன்ஸோடு இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you so much video பொறுமையாக பார்த்ததுக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பபாய்.